வணக்கம்மா.
வணக்கம். ஜெய் ஸ்ரீ ராம மகாதேவ். நமஸ்காரமா.
அம்மா, நடிகர் விஜயகாந்த் அவர்களை பத்தி தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க.
ஆ ஆ
அந்த வகையில நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இப்ப இறந்துட்டாரு. அவர் அரசியல்ல இருந்திருந்தாருன்னா ஒரு ஜெயிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாரு. இப்ப அவர் நம்ம கூட இல்ல.
ம் ம்
ஆனா அவருடைய மகன் விஜய பிரபாகரன் இருக்காரு இல்லையா, அவரை வந்து விஜயகாந்தோட ஆன்மா வந்து அரசியலுக்கு வர வைக்குமா?
ஆமா. ஆ
அவர் அரசியலுக்கு வருவாரா?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து இந்த கேள்விக்கு நான் அதை தான் அங்க வந்து சமாதியில உட்கார்ந்து சொல்றேன்னு சொன்னது.
ம்.
ஏன்னா அவர் இருக்கிற காலத்துல இதே மக்கள் இதே கூட்டங்கள் அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா வந்திருப்பாரு.
ம் ம். ஆமா ஆமா.
போன பிறகு இந்த அனுதாபம் தேவையில்லை.
ம்
சரியா? அனுதாபம், அதாவது இரங்கல் தெரிவிக்கிற அனுதாபம் வேற, பதவி நோக்கத்துல கொடுக்கக்கூடிய அனுதாபம் வேற.
ம் ம் ம்
ஆனா இப்ப இதே கூட்ட மக்களே போதுமே அவரை வந்து பெரிய அதாவது மன்னர் ஆட்சி மாதிரி மன்னர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பதவியை கொடுத்துருக்கலாமே.
ம் ம் ம்
சரியா? இப்ப வந்து மயனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அவருடைய சமாதியில நான் உட்கார்ந்து அவர் வந்து என்ன சொல்ல வர என்கிட்ட இங்க சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனா அதை வந்து இன்னும் உறுதிப்படுத்தி அந்த சமாதியில உட்கார்ந்து நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
அதை இதே பத்திரிக்கைக்காரவங்களா இருக்கட்டும், மீடியாக்காரவங்களா இருக்கட்டும், கேலியா இருக்கட்டும், கிண்டலா இருக்கட்டும், இல்ல பாராட்டா இருக்கட்டும், இல்ல கல்லறிவா இருக்கட்டும், இல்ல பூவால வீசுறதா இருக்கட்டும், உண்மையை நான் சொல்லிடுவேன்.
ம்.
ஆனா அதுதான் நடக்கும்.
கண்டிப்பா. ம் ம்.
அப்படி நடக்கலைன்னா இந்த ஆன்மீகத்தையே நான் விட்டுருவேன்.
ஓ.
அதே மாத்திரம் இல்ல, நான் அவர் வந்து மறுபடியும் பிறப்பாரு,
விஜயகாந்த் அவர்கள்.
கண்டிப்பா மறுபடியும் பிறப்பாரு.
ஆ. ம்.
அவருடைய எண்ணங்கள் வந்து பூர்த்தி ஆகல. அதே சமயத்துல ஒரு ரகசியம் அவங்க மயனுக்கிட்டையும் மனைவிட்டையும் சொல்ல வேண்டியது இருக்கு. நான் மீடியாவில சொல்ல முடியாது.
நிச்சயமா. ம் ம்.
சரியாம்மா? வேற என்னம்மா?
சரிம்மா. அப்பனா நீங்க அந்த அங்க வந்து நீங்க தியானம் பண்ணும்பொழுது அது தெரியும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
இப்பவும் தெரியும். அத வந்து மக்கள் இப்ப சொன்னா அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
என்னைக்குமே வந்து சிவனே வந்து கடவுளே வந்தாலும் நீ பக்கத்து வீட்டுக்காரன் தானா இல்ல எதிர் வீட்டுக்காரனான்னு கேள்வி கேட்கக்கூடிய கலியுகம் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கலியுகத்துல இறைவனையும் பார்க்கலாம், ஆன்மாக்களையும் பார்க்கலாம்.
ம்
இதுதான் என்னுடைய அனுபவம்.
ம் ம்
நான் அனுபவபூர்வமாக ஆன்மாக்களை பார்த்துட்டு இருக்கேன், சிவனை பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய வயதுக்கு தகுந்த அனுபவங்களையும் நான் செத்து செத்து வந்து 3 டயம் செத்து பொழைச்சிருக்கேன்.
ம் ம்.
அதுல என்னுடைய என்னுடைய ஆன்மா போன அனுபவமும் இருக்கு, அனுபவம் தொடர்பான ஆன்மாக்களுடைய சந்திப்பும் இருக்கு.
ம், ம்.
ஆனா இதெல்லாம் சொன்னா வந்து நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அவங்களுடைய வழியிலேயே போய் அவங்களுக்கு அவங்க கண் திறந்து அவங்க கண்ணுக்கு முன்னாடி அதை விரிச்சு காமிச்சால் மாத்திரம்தான் நம்புவாங்க. இவங்க நம்பணும் நம்பணுங்கிறதுங்கிறது எனக்கு தேவையில்லை.
கண்டிப்பா.
ஆனா இனி வரப்போகிறதையும் மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
ம்.
அதுக்காகவும் நான் வந்து இதை நான் சொல்றேன். இப்ப நீங்க கேக்குறீங்க, இல்லைங்க அவங்கள பத்தி பேசாதீங்க கேட்காதீங்கன்னு நான் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நான் என்னுடைய பிறவி கடனுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? நான் பிறந்ததுக்கு என்ன அர்த்தம் இருக்கு?
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
நாட்டுக்காக ஒரு சேவைகள் செய்யறதுக்குன்னு பிறக்கும் போது அது நஷ்டமோ லாபமோ நான் முன் வந்து சொல்லி ஆகணும். அதனால என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். அதாவது அந்த காலத்துல முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் யோக புருஷர்மார்களும் நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஊருக்குள்ள வந்து அதை சொல்லுவாங்க, இப்படி ஆக போகுது வைக்க போகுதுன்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆனா ஏத்துக்கிறது ஏத்துக்காததும் அது அவங்க உங்களோட பொறுத்தது.
மக்கள் கையில இருக்கு. உண்ம.
அது மாத்திரம் இல்ல, இந்த 2024 வந்து அழிவு ஏற்படும், ஆனா மக்கள் அதிகமா பாதிக்காது. இப்பவே நான் சொல்றேன் கேளுங்க.
ம், ம், ம்.
அழிவு ஏற்படும், ஆனா மக்களை பாதிக்காது. இதே பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் வந்து பஞ்சபூதங்களும் காக்கும்.
ம்.
ஆனா அழிக்க ஆற்றல் வந்து பெரிய பிரபஞ்சத்தையும் காட்டிலும் அழிக்க ஆற்றல் அதிகம் உடையவர்கள் மனிதர்கள் தான்.
ம்.
மனிதர்கள் தான் ராட்சசர்கள், மனிதர்கள் தான் தெய்வம், மனிதர்கள் தான் தேவ புருஷர்கள், மனிதர்கள் தான் அரக்க புருஷர்கள்.
ம். ம்.
சரியா? அதை வந்து யார் யாருங்கிறது வெளிக்காட்டக்கூடிய பொறுப்பு எனக்கு இருக்கம்மா.
உண்ம, உண்ம. கண்டிப்பாம்மா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஒரு நல்ல தகவல் குடுத்திருக்கீங்க. நீங்க நேர்ல வாங்க, சென்னை வாங்க. மற்றும் நெறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். நன்றிகள்.
17, 18, 19 மக்களை பார்க்கலான் இருக்கேன். பொங்கல் கழிச்சு மக்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இமயமலையம் போயிருவேன்.
சரிம்மா.
சரியாம்மா?
அப்ப பொங்கலுக்கு அப்புறம் வர அந்த 17, 18, 19.
18, 19 மக்களை பார்ப்பேன். அது எனக்குன்னு ஒரு சில மக்கள் வந்து பாசமா இருக்காங்க இல்லையா, அவங்கள பாக்குறதுக்காக இது மூலியமா தெரிய வைக்கிறேன்.
ஆமா. கண்டிப்பா.
தெரிவிச்சுட்டு அவங்கள பார்த்துட்டு நான் வந்து திரும்பி கைலாய மலை போயிருவேன்.
சரிம்மா. அப்ப சென்னையில உங்கள சந்திக்கணும் அப்படின்னா 17, 18, 19 3 தினங்கள் சந்திக்கலாம்.
நான் அவங்க கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஜனவரி 17.
ஏன்னா இந்த கைலாயம் ஏன் போறேன்னா அங்கதான் எனக்கு வந்து சக்தியை நான் பெருக்கிட்டு வந்து ஒருத்தவங்களை காப்பாத்துறதுக்கும் ஒருத்தவங்க சாபத்துல இருந்து நீக்கிறதுக்கும் இந்த சக்தி வந்து பயனாகுதுமா.
ஓகே. கண்டிப்பா.
அதனால நான் அங்க போயிருவேன். அதுவும் இல்லாம அங்க அந்த இரும்பு பாறைன்னு சொல்லக்கூடிய ஓம்பருவத்துக்குள்ள போவேம்மா.
ம். ம்.
அதே மாதிரி இந்த வட்டம் போயிட்டு வந்து அடுத்த ஏப்ரலுக்கு யார் யாரெல்லாம் என் கூட வர்றாங்களோ அவங்களாம் முன்கூட்டியே புக் பண்ணா நான் கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கேன்.
கண்டிப்பா. அதுவும் நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
சரியாம்மா?
ரொம்ப அருமையா சொன்னதற்கு நன்றிகள்மா.
ரொம்ப நன்றிம்மா. நன்றி நன்றிம்மா. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்படி ஒரு அற்புதமான செயல்கள் எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறீங்க. நீங்களும் ஒரு சிறந்த பெண்மணி. நன்றிம்மா உங்களுக்கு.
நன்றி. Thank யூமா.
வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம். யோகஞான சித்தர் ராஜகுருசாமி.